இருப்பேனே.
சாமத்தில வார அம்மா சாமந்திப்பு தார.
இது அங்கவை, இது சங்கவை.
நான் குத்தலாமான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஜெயராமனா ரெண்டு கால் ரெண்டு தோடு, நான் ஒரு தோடு குத்தலாமான்னு
இங்க
நல்லா விடுவேன்.
கமெண்ட் பண்ணுங்க. இது வேற மோங்களுக்கு இந்த மோங்களை பாருங்க. ஹெல்மெட்டுக்கு நல்ல வடிவா தான் கிடக்கு.
சாடியா கொஞ்சம் முன்ன கிடக்கு
ஏன் நெத்தி வேந்துட்டு மேலே நல்லா
வயசு ஒரு முடி கொண்டு போனேன்.
என்ன வடிவா அப்படி ஒரு எண்ணம் இருந்தா அப்புறம் கை காலெல்லாம் மட்டும் வாட்டி கட்ட மாட்டேன்.
நம்ப போடுவா.
அனைவருக்கும் வணக்கம். நான் பிதுஷன்.
ஆ நான் ஜெயராம், நான் ஜெயராம்.
ஆ ஏ கண்ணாடியா நீங்க வேற யாரு? நீங்க என்ன வேற படி நீங்க எந்த நாட்டுல இருந்து வந்தீங்க?
இல்லை கண்ணாடி
தெரியும்.
American plus.
Okay, இன்றைய தினம் வந்துட்டு எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்க விட்டு முத்தத்துல நிக்கிறோம்.
ஆ
ஏன் காலில் மிதிச்சு போட்டியே
என்ன எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வருத்தங்கள் போலாம் கிடக்குது.
இல்ல கையாமத்தி பிடிக்குது.
எங்க தம்பியை பாருங்க, அம்மான பாருங்க. இன்றைக்கு தான் எங்க தம்பியை சொல்றேன் நாங்கள் வீடியோல.
வீடியோ
ஓ அது பிரச்சனை இல்லை. நீ இப்போ பள்ளிக்கூடம் விட்டு வட்டி கொண்டு போ.
சரியோ, ஏன்னா இல்லை நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஆ ஏறாமண்ணா என்னதுக்கு நிக்கிறோம்?
பேன் எல்லாம் பத்திட்டுறான். ஓ இவரை ரெண்டே அலங்காரிக்க போறோம்.
அலங்காரிக்க போறோம் அப்படிங்க. மூத்த பார்த்தா தெரியுமே ஒரு அஜீனமாக தலைமுடியெல்லாம் பலந்து பிறகு பிறகு கேட்கக்கூடாது.
இது பேன் எல்லாம் பத்தி இங்க ஈரெல்லாம் இருக்கு. இங்க
ஆ
நடிக்காதடா நீ
ஈரெல்லாம்
இங்க சொல்லுவலாங்க வீராமண்டா.
அப்படி விடுறவன் நான். விடு தினசு நீ போடா கொண்டு வட்டி ஓட்ட வேண்டாம்.
ஆ புற புற சொல்லினோம் உந்த தலைமுடி சரியொன்னு கேட்பீங்க, என்ன கேட்பீங்க தெரியும்.
ஆ அதேன் படி வச்சு
அது அப்படி கேட்கக்கூடாது, அப்படிலாம் கேட்கக்கூடாது திடீரெண்டு. அப்ப வந்துட்டு
சார் கேட்க மாட்டேன் தெரியும் தானே, படிக்கிற படியில நீட்டா தான் தலைமுறை வெட்டுவாங்க.
அப்ப அம்மா வந்துட்டு ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்ல பார்க்கணும். மோமங்கள் வேற குளிக்கவும் இல்லை, அப்படி வந்து நிக்கிறானே.
ஏ நான் குளிக்க போ என்ன விடாயலாம், எட்டு நேரம் இருக்க விடாயலாம் என்ன?
அப்ப
ரெண்டு நாளைக்கு குளிக்கிறேன் நடந்து
இப்ப காத்துந்தானே, அதனால வந்து இப்போ குளிக்க கூடாதாம நம்ம இங்க மூத்த பாருங்க என்ன செய்யறாம இப்ப
ஏனாக்கும் நடிக்காது.
சத்தியம் பண்ணுங்க அவன்கிட்ட குளிச்சான்டா.
அதான் பாவாக்கிழத்துல கையை அப்படி இழுத்து கொண்டு வந்தவன்,
புலதானே புலதானே நான் இதான் சாட்டுன்னு சொல்லக்கூடாது சரியோ?
இழுத்து கொண்டு வந்தவன் கைக்கு
சரி இப்ப நான் விஷயத்துக்கு வருவோம்.
சரி இங்க எனக்கு இப்ப என்னன்னு கேட்டா இந்த மேல குத்திங்க தெரியும் பவுன் தோடு. இங்க பாருங்க அம்மா காதையக்கா இங்க இப்படி பவுன் தோட எனக்கு குத்தினா என்ன எப்படி இருக்கும்?
விடு. ஆ இது இதத்தெல்லாம் குத்து
இல்ல நான் குத்தலாமான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஜெயராமனா ரெண்டு கால் ரெண்டு தோடு, நான் ஒரு தோடு குத்தலாமான்னு
இங்க
நல்லா விடுவேன் நான்.
கமெண்ட் பண்ணுங்க.
இது அங்கவை, இது சங்கவை.
ஓ அவன் அவன் அங்கவியம் சங்கவியம் குத்தி இருக்கிறான், நீ
இல்ல சங்கவி
அது சும்மா ஒரு பேச்சு அந்த
மாங்கவியம் குத்து.
ஆ சரி ஓகே.
படத்துல வர.
நாங்களே இல்ல இந்த காய்ச்சி கொண்டிக்கிறோம்னா இப்ப தம்பியை கொண்டு போய் வந்துட்டு மொட்டை வலிக்க போறோம். அதாவது வந்து நேத்திக்காண்டி நம்ம அம்மா
ஏன்னு சொன்னா ஒழுங்கா பள்ளிக்கும் போகணுமெண்டாக்காண்டி மொட்டை அடிக்க போறேன்.
அம்மா என்னம்மா பள்ளிக்க விட்டு தானே வெட்டுறது அந்த கோடுகள் கிடுகள்
ஓ இல்ல அது வீட்டை வர மாட்டாருல்லோ.
இமேல எதுவும் கொத்துறது ஆ
கொத்துறது அப்படி மண்டையா கொத்தி போடணும் உனக்கு.
ஏ
சரியா? இப்ப நாங்க என் காய்ச்சி நிற்கும் தலைமுடியம் பட்டிட்டு அப்படி வந்துட்டு போயிட்டு கேஷ் முடிஞ்சு இப்ப வந்துட்டு மூன்று மாசம் ஆகிட்டு என்னமே தெரியல. கொஞ்சம் காசு தட்டுப்பாடுன்னு வந்துட்டு கொஞ்சம் நாளே தெரியல. மூன்று மாசம் ஆச்சு. என்ன செய்யலாம் பண்ணா
இந்த காலம்
மூன்று மாசம் ஆயிரத்தி காசு இல்லையேன்னு சொல்றீங்க.
அப்ப வந்துட்டு இன்றைக்கு தான் வந்துட்டு
சரி, இன்றைக்கு என்னண்டு வந்த அந்த காசு?
இன்றைக்கு அதான் சேர்த்து சேர்த்து மூணு மாசம் சேர்த்து சேர்த்து ஐயாயிரம் சேர்த்து ஆச்சுது. அப்ப வந்துட்டு
நான் நான் நானடா நான் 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 நடிக்காத கூட.
ஆஹ் நானடா நானடா நான் நான் அப்ப அம்மா
ஆனாலும் உண்மையா இந்த புள்ளிகளால இந்த ரெண்டு புள்ளிகளாலையும் என்னால தாங்க முடியல.
அச்சோ, எல்லாரும் இதான்ற சரி, ஒன் ஒரு ஆளையும் பிரியோசனம் இல்லை. நான் தான் கொடுத்தேன் வேலையால வந்து இப்போ ஐயா காசு மாறி கொடுத்தேன்.
ஐயோ அப்படி என்ன இப்ப இப்ப மழையடா.
அதான் இந்த இவ்வளவு வெயில் பார்க்க தெரியலையே.
ஏ
சிரிக்காம சிரிப்பு தெரியக்கூடாதுன்னு கண்ணை
என்ன மாதிரி சொல்றான்னு பாத்தியே.
சரி, நாங்க அங்க போனோன்னு பாப்போம்.
மறைக்கிறார் பாத்தீங்களா. ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு அப்படி போய் காசை மாதிரி ஏற்ற போறோம். தம்பி ஏனதுக்கான துடிக்கிறான்னு தெரியாம கிடக்கு, நாங்கள் முடிக்க பாக்குறோம் பக்கண்டு. அப்போ வந்துட்டு கேஷ் எல்லாம் கொண்டு போறோம்னா கொஞ்சம் கஷ்டம் தானே. அப்போ வந்து ஜெயராமண்ணா கூப்பிடுனாங்க. ஜெயராமண்ணா கண்ணாடியும் போட்டுன்னு வாங்க ஜெயராமண்ணா, கேஷ் தூக்குறாங்கன்னு பத்து பொறுத்தவன் பக்காவா இருக்கான்னு சொல்லி.
அது கேட்டா அதுக்கத்தான் சரி வருமன்ற மாதிரி சொல்றேன். அப்ப சொல்றேன்
ஓ அப்போ வந்துட்டு நேற்று தினம் வந்துட்டு அண்ணன் பிறந்த நாளில் வந்துட்டு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து வீடியோ போட்டிருப்போம். அதே மாதிரி இன்றைக்கு வந்துட்டு நார்மலாக ஒரு வீடியோ போட மாட்டாக்கா அந்த மாதிரி இல்லை காய்ச்சி கொண்டிருக்கோம். என்ன அவங்களும் கிஃப்ட்
எனக்கு சுற்று தெரியல.
என்ன
தருவோம். இப்போ வந்துட்டு நாங்க அங்க போயிட்டு வந்து வீடியோ தொடரலாம். அதுக்கு முன்னே சொல்ல பஸ் டைம் வரீங்கண்டா.
உனக்கு கிஃப்ட் என்ன? கேஷ் ஏத்தி கொண்டு வா, உனக்கு நான் போட்டு சுட்டு
மூணாவது நல்ல
ஜெயராமண்ணா அதுக்கு முன்னே சொல்ல பஸ் டைம் வரீங்கண்டா.
அங்க சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு. ஆ சரி, நீங்க சொல்லுங்க. சொல்ல வர விருப்பப்பட்டு
அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்துருவேன். நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன்
என்னத்துக்கான ஒரு முகம் ஒரு உருண்டை மாதிரி கிடக்கம்மா,
எங்க வீடு தேடி போவோமோ?
தெரியாது.
ஒரு வீங்கின மாதிரி கிடக்கு, என்னத்துக்காண்டி?
வீக்கிற மாதிரி கிடக்கு.
ரெண்டு உலக ஒரு நாள் போச்சு.
உன்னை விட வடிவதான் அங்கடா. ஐயோ இந்த ரெண்டு முதல்ல அம்மா இந்த ரெண்டுக்கு மறு முடிவை சொல்லுங்கோ.
கொழுப்பு கூட்டிட்டு போட கணக்காண்டா
ஓகே என்ன இப்போ நாங்க வந்துட்டு அங்க போயிட்டு தொடரும்.
உதவாது.
அதுக்கு முன்ன வந்துட்டு கேஷ் ஜெயராமண்ணா தூக்கி ஜெயராமண்ணா அடிங்க தூக்கி தோடல.
தூக்கலாமே.
இது எங்க இங்க பலம் மாதிரி இருக்கிறீங்க.
விடுங்க விடுங்க.
ஆமாடா, இதே புள்ளாண்டா தூக்கி இருப்பேன் நீ.
சாமத்தில வார அம்மா சாமந்திப்பு தார
என்ன ஒரு
அது
வாங்க.
புதலப்பா
ஐயோ
கொட்டுது குமார்.
இல்ல
வேண்டா போறா.
மாங்கோயிலே பூங்கோயிலே சேலை ஒண்ணு கேளு.
ஆடி ஆடி வர பாட்டுலே புழக்க
பாட்டு தெரியாது. ஓகே, வெளியில வந்துட்டு பைக் நிக்குது, பைக்லாம் போக போறோமே. என்ன
இதுக்கு வைக்க
அடே வைக்கலாம் வைக்கலாம்
இதுக்கு வைக்க பாருங்க, வைக்கலாம் வைக்கலாம்.
கொஞ்சம் பூ
வைக்கலாம்.
ஆ போகுது போ.
அடே காதல் அதெல்லாம் நல்ல முடி கட்டு.
அங்கால போய்யா போய் நின்றுட்டு தலைமுடி காசையும் அந்த காசுக்கு நான் தந்தேன் காசு அதை எடுத்து ஹெல்மெட் எடுத்து வாங்க.
ஏ நான் பண்ண பேச்சு பேச்சா இருக்கணும்.
என்ன கடா என்னது மண்டா கோன் மண்டா கோன் இங்க இங்க நூறு
என்ன கட்டு வந்து நான் மொண்டை கோன் மொண்டை கோனா இருக்கணும்.
நல்ல முண்டை
ரூபா தான் இந்த பஸ்ஸுக்கு என்ன கொடுத்தேன்.
ஐயா மெல்லாக்கு எடுத்துட்டு வரேன்.
சரி அப்படி அம்மா காசையும் அம்மா வீட்டை போயிட்டு காசையும் ஹெல்மெட்டையும் எடுத்துட்டு வாங்க.
காசு வாங்கிட்டியே?
ஹெல்மெட் திறப்பு
ஆ எடுக்கடா.
கொஞ்சம் தூரத்துல ரெண்டு காட்டுங்க. இங்கே வாங்க, இதெல்லாம் போக போறோம்.
ஏறா மஞ்சா பஞ்சு போடாம எடுத்து போட்டு கொண்டு போடாது.
போங்கோ மாமி.
போடா.
ஓகே, இப்போ நாங்க வந்துட்டு போயக்குள்ள வந்துட்டு பார்ப்போம் ஹெல்மெட்லாம் போடுறோம்னா என்ன வந்துட்டு நாங்கள் போகலாமே.
அம்மா காசு எடுத்துட்டு நடிக்கிண்டா கண்டு
என்ன அண்ணா காசெல்லாம் தூக்கி முன்னுக்கு வச்சாச்சுன்னு.
ஓ போ ஓ எனக்கு தெரியும்.
சரி கிட்ட வாங்க. அந்த கண்ணாடி கொஞ்சமே கழட்டுங்க. எனக்கு பார்க்க பொறாமையா கிடக்கு, எனக்கு வடிவில்லையேன்னு.
ஹெல்மெட் உங்களுக்கு சரி, இல்லாட்டி ஹெல்மெட் தர்ற சரி கண்ணடு தரணும்.
சரி ஏறுவோம் மூன்று என்ன பார்ப்போம்.
மூணு பேரும் போக போறீங்களே? ஐயோ.
ஏ நீங்களும் தர போறீங்களா?
நீங்க வர போறீங்களே
நானா வாங்க உடப்ப.
ஆ.
என்ன அப்படி இருந்துட்டு எங்க காலத்துக்கு வைக்கிறது?
ஆ சிலிண்டருக்கு மேலே வைங்க.
சரி ஏறு ஏற ஐயா.
சரி இது சேருங்க.
வேண்டாம்.
யாரு
வாங்கு வாங்கு.
தெரியும்
Run run.
அந்த கதை
ஐயோ ரைட், என்ன நான் போயிட்டு வரேன். என்ன போன தாங்க
போயிட்டு வாங்க, பாய்.
நாங்கள் இந்த ரோட்டெல்லாம் போகணுமே ஜெயராமண்ணா.
ஓ, இதானங்க இந்த மெயின் ரோட்டு, கற்குல சந்திக்கு போற ரோடு.
கெக்கோட சந்திக்கு தான் போகணுமே. சுத்தி போனாலும் போகலாம் இல்லை, சுத்தி போனாலும் போகலாம் இல்லை.
ஓ, என்னது யார் எடுக்கிறன்ற புறம்பா கண்ணாடியில இருந்து மோட்டு கண்ணாடியில.
எங்க சரி என்ன நாங்கள் அங்கால போய் பார்ப்போமே.
ஆ சரி.
கக்கோட பள்ளிக்கத்தடியை காட்டுவோம் முருகா.
ஆ
இங்கே அம்மா
கட் பண்ணுங்க, தேவையில்லை.
இல்லை இல்லை வேற வேற
ரோட்டு அலுங்கல் குழுங்கலா கிடக்க எங்கண்ட விட்ட சொ சொதிய விட்ட விட போவாது, பள்ளத்துக்கே நின்று.
வடிவா கிடக்கல எங்க ரோட்டை பார்க்காட்டுமே. இப்ப வேறங்க போன் பழம் கீழே.
எங்களை கோயில் எடு.
நீங்கள் இந்த ஸ்கூலா படிச்சு நீங்கள்?
ஓ இதுல நான் படிச்ச ஸ்கூல் பாருங்க.
நான் எக்கோலாம் மேமி தாக்கா பாடசாலை. முன்பக்கத்தை காட்டு, முன்பக்கத்தை முன்பக்கம் காட்டுல நாலு மரம் வச்சு கிடக்கு.
இங்க பாருங்க, இதான் வந்து எங்க ஸ்கூல். ரைட் வாங்க போவோம், கட் பண்ணுவோம்.
ஓ சொல்லுங்க.
போய்கொண்டிருக்கோமே எங்க போறோம்?
ஓ தலைமுடி பாட்ட மினிட் அழுகல.
இது வேற மோங்களுக்கு இந்த மோங்களை பாருங்க. ஹெல்மெட்டுக்கு நல்ல வடிவா தான் கிடக்கு. சரி வாங்க.
நான் வந்துட்டேன், தலைமுறை பார்த்துக்கிறேன்.
இங்க அந்த கோபி சலூன்ல வந்துட்டு வந்து நிற்கிறோம். என்னத்துக்கான கோபி கோபி என்னத்துக்கான வந்து நிற்கிறோம்?
லட்டு வேணும்.
கட்டுவாங்க என்ன? சரி தம்பி என்ன ஐயா சொன்னீ? இந்த பள்ளிக்கத்துல என்ன செஞ்ச நீ?
துளசி பிள்ளை நான் இந்த பா பாஸ் பண்ணான் தெரியுமா?
இந்த பள்ளிக்கெல்லாம் குழச்சி அதாவது வந்துட்டு
நல்லா படிப்பான்.
என்ன பள்ளி சோப்ராசம்.
சிவப்பிரகாசம் முன்னாள்
ம் இங்கே வந்துட்டு எழுதினோன்னு இப்போ தலைமுடி விட போகிறோம். ஆக்கலா கிடக்க என்ன?
கனமே பார்க்க பஞ்சாங்க.
ஓ அப்போ வந்துட்டு அங்கே பக்கம்லாம் மட்டும் பார்த்து நாங்களாம் அந்த பூட்டு கடை அந்த கொஞ்சம் பெம்பளை கதைக்குமே என்ன பாட்டெல்லாம் படிப்பார்.
என்ன பாட்டு தான் படிப்பேன்.
தம்பி என்ன இங்கே கவலையாக நிற்கிறா போல?
இந்த என்ன சொல்லுங்க பாப்போம், இந்த தலைமுடி கொஞ்சம் வளர்ந்தோன்னா கொஞ்சம் இதுவா இறங்கி
ஆ அந்த மேவி மேவி இழுக்க துவங்கிட்டேன். ஓ அப்படியே எங்கால வந்துட்டு பேசி இருக்குது. இப்போ தான் கொண்டு அடிக்கணும் நாங்கள். என்ன ஜெயராமண்ணா பட்டினோட பாப்பேன்.
ஓ
ஓகே ஜெயராமண்ணா, அங்கே வந்த நாங்கள் அங்கே போக போகிறார் அங்கே என்ன
ஓ கல்யாண வீட்டு ஓட்டம்னு சொன்னாங்க.
என்னண்டு?
கல்யாண வீட்டு மாப்பிள்ளை பட்ட பிறாதான்
ஆ மாப்பிள்ளை கொண்ட போகிறார். அப்போ நாங்கள் வந்து முத்து மாதிரி சலூனுக்கு வந்து நாங்களே என்ன இங்கே வெட்டுவோமே என்ன?
நல்லா கலரா கிடாது.
நல்ல வடிவாங்கடா மோகம். சரி போங்க போங்க கடைக்குள்ளே
சரி போங்க, பெட்டரை கொண்டு வாங்க.
வாங்க.
நான் சாப்பிடுவாங்க பக்கத்து கடையில்.
ஆனால் தலைமுடி வெட்டலாமே லைட்டா. இப்போ அடுத்த கடைக்கு வந்துடும் போல.
அடுத்த மூன்று கடைக்கு வந்துடும். நல்ல புள்ள தெரியுமா? உனக்கு ஒரு அதிர்ஷ்டம் மட்டும் இருந்திருக்கு.
நீ அதிர்ஷ்டசாலி,
நாளைக்கும் பள்ளிக்கும் போகக்கூடாதுன்னு. ஆனா நாங்களே விட மாட்டோம்.
விட மாட்டேன். இன்னைக்கு எங்கேனாலும் கொண்டே ஒரு இடத்துல வெட்டத்தான் கிடக்கேன்னு. இங்க வந்துட்டு ஸ்டைல் சலூனுக்கு வந்துட்டு வந்து நீங்க வேணும்.
அப்ப ஸ்டைலா தான் பட்ட போயின, ஏற்கனவே வடிவம் இல்லை.
ம் அஞ்சா தம்பி ஸோ ஒன்று ஒட்டு கதையுமே ஒன்றும் கேட்கக்கூடாது. புல்லா அப்படின்னு என்ன பேர் புல்லா வலிக்க சொல்லு எல்லாத்தையும்.
நான் சொல்றேன் இப்படி இங்கே நோட்ல பிடிச்சி விடுங்க, இப்படி மோ இப்படி வெட்டி வெட்டி சொன்னா வடிவா இருக்கும். ஆனா நல்லா தான் கிடக்கு தர முடியும். சீக்கிரம் வெளியில அனுப்பினவ.
ஏ தெரியா மேலே பார்க்க கொஞ்சம் பயமா கிடக்கு எங்கள் வீட்டில். நான் இரவும் பயந்து போனேன் மோத்த பார்த்துட்டு.
நல்லா வெட்டுவாங்க கூட வா, பள்ளிக்கத்துக்கு ஏற்ற மாதிரி வெட்டி விடுது.
ஓ இப்போ யாரை வட்டி சின்ன பிள்ளைக்கு வட்டி கொண்டிருக்கிறேன் பள்ளிக்கா வட்டு.
சொன்னா சொன்னான் ஒழுங்கா படிப்பேன் நான் தர நீட்டா போகணுமா பள்ளிக்கூடம் ஆசைப்படுறானா?
என்னண்டு?
ஒழுங்கா போய் படிக்கணுமா, அப்ப தான் நீட்டா போகணுமா பள்ளிக்கூடத்துக்கு.
ஆ சரி சரியா அப்படி ஒரு மோமோடா அம்பி உனக்கு.
தன்னை துப்புரவு ஆக்கட்டா. ஓ ஆனா திரும்ப மெதுவாயுமே ஒரு ஃபோன் ரெண்டு லைட் அடிச்சு வரலாம்.
ஏன் யாரை பார்க்க போறேன் தம்பி? மேல போன் அடிக்கிறது.
சரி வா விடுவாங்க.
சரி உள்ள போங்க. அது அண்ணா காட்ட வேண்டாமே, நாங்கள் உள்ள போங்க.
ஓ நீங்க அண்ணா காட்டாங்க, வேற வேற மட்டும் காட்டுங்க, இந்த மண்டையை மட்டும் காட்டுங்க.
நீ நீங்களும் நீங்களும் போங்க அப்படி உள்ளுக்குள்ள.
இல்லை நீங்க போங்க, பிரச்சனை இல்லை.
தம்பி செருப்பு கலட்டாமே வீட்டுக்குள்ள போறேன் நீ எங்க வீட்டை.
அப்ப பெரிய மனுஷன் கரெக்டாக தான் போகுதுங்க.
என்னண்டு?
அவ்வளோதான் படிச்சவர்.
அது அவ்வளோதான் படிச்சிருக்கான் அவன். என்ன
அவன் மறந்து போனான்.
சரி என்ன
டிஷர்ட்டோட போட்டு கொண்டு இருக்கிறது
இந்த பெரிய சரி செருப்பு போடாம நிற்கிறான் அப்பா. சரி
எனக்கு வேண்டி கொண்டு வந்து இல்லைன்னு
உள்ள போங்க ஜெயராமண்ணா.
நல்லது காலம் எடுத்து வச்சு போச்சு. என்னது
என் வீட்டுல வேலை எடுத்து போய் போற நீ
நல்ல காலம் எடுத்து வச்சு போ பாய்க்கோ.
போங்க நீங்கள். ஓகே ஜெயராமண்ணா தலைமுறை வெட்டுவோமே.
ஓ எனக்கு இல்லை, நீங்க சொல்லுங்க.
ஆ இப்போ வந்துட்டு நாங்கள் எங்கண்ட முகத்தை பார்த்து நிற்கிறோம். சரியோ உண்டு. ஏன் நெத்தி உயர்ந்துட்டு மேலே நல்லா
வயசு முடி கொண்டு போட போல
எதுவும் தீர்வு இருக்கா செய்கிறாரு.
இல்ல ஒழுங்குக்கு மட்டும் அடிச்சா அவ்வளோ.
இங்கே நல்லா மேலே போட்டு
யாரும் கேட்டது இல்லை தானே.
என்னண்டு?
மேலே ஏறுறேன் தர முடியும்.
இல்லை நான் பார்க்க இப்பதான் தெரியும். நானும் பட்டு நல்லா போடாக்கு தலைமுடி.
நான் வேற மாதிரி யோசிச்சேன்.
சரி என்ன யோசிச்சீங்க சொல்லுங்க.
தலைமுறை மேலே ஏறுறேன் எங்களுக்கும் அப்படித்தான் கிடக்கு. எங்களுக்கு நாங்கள் அதை யோசிக்க
ஆ நான் யோசிக்கிறேன்.
நீ உப்பே அக்கறை காட்டுற முடியல.
அதுதான் நல்லா தான் கிடக்கு, பரவாயில்ல. ஓகே நாங்கள் இப்போ வந்துட்டு ஓகே இப்போ வந்துட்டு தம்பி எழுதாங்க இறுதியா மூத்த பாருங்க பாலாஜி கை கிடக்கு. இங்க மூத்த அம்மா நல்லா வடிவா தான் கிடக்கு. மூவமே நெஞ்சு இப்படியே விட்டா ரோட்ல கிடத்தி கிடக்கிறது செஞ்சு விட்டுருக்கலாம். சரி எனக்கு இப்போ வந்துட்டு படிவில்லாத பிள்ளை பள்ளிக்கு போறவன் கடைசியாக எழுத அவனுக்கு பரவாயில்ல போட்டோ அவனோட. சரி இந்த அண்ணா போட்ட பிறகு அண்ணா வந்துட்டு ஸ்கூல் விட்டு தான் போட்ட பிறகு என்ன அண்ணா மண்டையில முடியல வெட்டி விடுவோம். எதுவும் காலம் ஃபுல்லாக வளரக்கூடாது. அப்படி என்ன கழுத்துல உனக்கு ஆ
இது கழுத்துக்கு உன தலைமுடி போவாது.
பார்த்து உனக்கு எவ்வளோ பாதுகாப்பு அண்ணா உனக்கு வெட்டுறேன்னு பார்த்தியோ எவ்வளோ அதை படிக்கணும்னு சொல்லுவான், படிச்சு சாதிக்க கிடக்கு. என்ன ஏன் பண்ண
நல்லா ஜாதி பேர் போகாத.
ம்
பிற்காலத்தில் என்ன அஞ்சிய போறியோ.
மூத்த கட்ட காணுது பால் வெட்டு மோத்து இவன் எப்படி கேட்கறாங்க தனிச்சிலுக்கு.
ஏ அப்படி பிடிச்சி இழுத்துடணும் ஒரு பக்கம் நான் உண்டோ.
பூமி அங்கிட்ட
சாடையா கொஞ்சம் முன்னுக்கு இருக்கிற பிரச்சனை.
என் சாரி எனக்கு புல்லு குழந்தைய
இது கதைக்கிற கையில கோவம் அது அதான் அதான் அட மண்டை தெரியும் ஒரு மண்டை வச்சா மேலே கழுவி.
அது கோவம்.
என்ன பண்ணிடாம ரொம்ப
எவ்வளோ ஆசையோட வளர்த்திருப்பான் அந்த கனவு, எவ்வளோ கனவுகளோட அந்த தலைமுடியை கொஞ்சம் முன்னால் வளர்த்திருப்பான்.
இது ரெண்டு நாள் வளர்த்து படிச்சு இப்படி இப்படி இழுத்து காட்டேன் ரெண்டு வீட்டுல ரெண்டு பள்ள பொண்ணு கிடக்கு.
அதே அந்த நடுவில் ஒரு பள்ளம் கொண்டு வந்தேன்.
சரி கொஞ்சம் வட்டி முடியட்டுமே.
ம் சரி.
ஓகே, இதை இப்படிதான் பட்டுற தலை முடியும் எங்க நடத்துல பாருங்க. வட்டிட்டு பார்க்கலாமே. என்ன அவன் கண் கலங்கிறான் பரவாயில்ல, தான் யோசிக்க அவனுக்கு வேணே
ம் போய்க்கு உனக்கு இது பவுடா விடுதில்ல.
போக மாட்டேன் நம்மளுக்கு என்ன நல்லா தலைமுடியான யாரா அடே அதான் யாரா. ஓகே வெட்டிட்டு பார்ப்போம். உங்க தம்பியில முகம் எப்படி வந்துட்டு இப்போ இப்போ தான் பிள்ளை மாதிரி கிடக்கு. என்ன
அந்த தலைமுடி எப்படி இருக்க அதே
என்ன வடிவா கிடக்குறாப்பா, முட்டை மாதிரி கிடக்கு. முகம் ஏன்னா நாங்கள் மட்டுவோம் தலைமுடி நித்திர கண்ணாடி போடும் பக்கண்டு வடிவா இருக்கு. ரெண்டு நாள் இப்படியே போச்சு தானே தலைமுடி வெட்டுற கேஷ் ஏற்றுறேன் வெட்டி முடிய பார்ப்பேன். பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்துட்டு தம்பி வட்டி ஆச்சு என்ன முகத்தை பாருங்க அம்மா இங்கே முதல்ல வடிவா கிடக்கு பாருங்க.
ம்
முகத்துல இந்த முகத்தை இப்போ ஒட்டி பாருங்க எப்படி இருக்க ஒன்று பார்க்கவும் வடிவா கிடக்கு. ஐயோ கிட்ட கொண்டு ஆயிக்கோ. சரி நாங்கள் காசு போட்டு போவோம். அண்ணா இல்லை எவ்வளோ அண்ணா? முந்நூறு முந்நூறுரூவாவே.
அந்த செருப்பு போறேன்.
சரி ஓகே. சரி சரி.
போமே
இப்போ நாங்கள் வந்துட்டு ஹெல்மெட் எடுத்துக்கொண்டு அப்படியே போகிற இடத்துல கேஷை ஏற்றிட்டு போவோம். என்ன
கேஷையுமே ஏற்ற போறீங்களே?
கேஷே தான் போனால் அம்மா அடிப்பா. காசு தந்தவா மூவாயிரம் முதலாம் போக போகிறோம் முதலாம் போக போகிறோம்.
ஆ என்ன வாகனத்தில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை என்ன சொல்ல வாரியல்? மோத்தில் அடிச்சு போடுவாங்க ரங்க டக்கானு.
அங்கே நடக்கும் வடியா இருக்கு. சரிங்க சரிங்க ஓகே நான் போவோமே. அந்த இப்படி அஜயராம ஹெல்மெட்டு
அம்மானு மட்டும்
ஆ உருட்டு வா போங்க.
உங்களுக்கு அந்த ஒரு எண்ணம் இருக்கு.
அப்படி ஒரு எண்ணம் இருந்தா அப்புறம் கை காலெல்லாம் மட்டும் வண்டி கட்ட மாட்டேன். வாங்க ஐயா.
சரி ஏன் ஐயா
சரி போமே.
ஆ வா கட் பண்ணு.
சரி கட் பண்ணட்டு.
பேக்கரி கிட்ட வந்தாச்சு. இங்கே நம்ம வந்துட்டு கூப்பிட்டு சிலிண்டர் எடுக்கணும். வாங்க. என் அப்போ
நல்ல வடுவான காய்ச்சட்டு.
இல்லை அண்ணா இதெல்லாம் வைக்கிறது.
ம்
ஓய்
உதிலான்னு வைக்கிறது அக்காவை சொல்லிட்டா பத்தியலே.
இதுல எடுக்கிறது
எதுல என்ன எடுத்து கொண்டு வந்தா சரி. நீங்கள்
வடிவான காசு பார்த்தா அண்ணா.
ஈரமாடா இல்லை தெரியாது எப்படி பாருங்க.
வடி வடிவான கேஸை பார்த்து எடுக்கட்டான் பேச.
தூக்குடா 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 தூக்குடா.
அத்தனுக்கு வர ஐயோ இதோ வாங்க, நான் வழியா இருக்கிறேன்.
வைங்க காசு கொடுத்துட்டு வாங்க. தம்பி என்ன வாங்க போறே?
பருடா பருடா பருடா
ஆ பண்டு
ம்
பருடா
இருபது வச்சுக்கியா?
இல்லையண்ணா, இருபது ரூபா இல்லையண்ணா, நூறுரூவாடா.
பருடா காணு
நூறுரூவா இருந்தா
பருடா காணு.
பலூடா இல்லையடா. இந்த பண்டு நூறுரூவா.
ஆ நூறுரூவா தான்.
பாப்போம்.
அதான்
ஐயா, படுத்துட்டு வாங்கணும்.
மனசு வாங்குவோம்.
பரோடா
சரியே சரியா காசு வாங்க. நீ வேண்டுண்ணா வேண்டது இப்போ நூறுரூவா அம்மாண்டு
என்னது இது? ஐம்பது ரூபா பரோடா இல்லை பண்ண போறாங்க.
ஐம்பது ரூபா பேரோட இல்லையா? இந்த எவ்வளோண்டு பேர்
நூறு வருஷம்
எங்கடா இது? எவ்வளோ அண்ணா இது? நூற்றி நாற்பது ரூபாய் வைகளே.
ஐம்பது ரூபா பரோடா இல்லை முடிஞ்சா?
ஐம்பது ரூபா பேரோட இல்லையா தம்பி? வேற என்ன பண்ண
என்னங்க
அப்போ இது இல்லை, சாப்பாடு தான் பண்ணணும்.
சாப்பாடு சாமான் பண்ணு. அது இது குடிக்கக்கூடாது, இது பெருத்தம் பெருதாம.
அது இந்த கேக் என்ன இல்லை? இந்த கேக் எதுனா
எவ்வளோ?
இது ரோலாங்க கொஞ்சம் அவன் ஐம்பது ரூபா.
ரோட தாங்க
ரெண்டு ரோல் விடு.
ஆ அறுபது
என்னண்ணா
ஆ அந்த ரோலாங்க.
இருக்கு.
பத்து ரூபா கூட கையிலாமண்ணா?
அஞ்சு பத்து.
இல்லை இல்லை அவன்
ஆமா, இவன் இருபது ரூபா கொடுத்தது. அப்போ கொடுத்திருந்தா இப்போ இருபது ரூபா கொடுத்துக்கலாம். இல்லை அந்த ரெண்டு ரோல் தான் அது இருபது ரூபாய்க்கு.
ரெண்டு
எப்ப இதான இந்த நூறுரூவா தானே பரோடா பண்றாங்க.
நீங்களா சொன்னீங்க இதுக்காண்டு காசா சல்லாம் பையங்க அது போட்டு முடிங்க. அது
நூறுரூவா ஆ நூறுரூவா கிடக்குங்க.
இங்க கிடக்கு அவன் கிடக்கு எடுங்க அப்போ பாக்கெட்டுக்கார.
இதுல காசு கிட்ட வேணா யார்கிட்ட தானே நீங்கள் இல்லை
அது கிடக்கு. சரி கேஷ் காசு எங்க லாபம் என்ன
கிடக்கு தானே இருபது.
நான் கொடுத்து விடுங்க அதை.
என்ன சரி,
சரி சந்தோஷமே. சரி உன்னை தோல்ல தூக்கணும் கேஷ்.
நீங்க நீங்களா தூக்கிறீங்க.
ஆ இல்ல, ஸ்டேஸ் பண்ணி பார்க்கறதே இல்லையே.
என்னத்து வீடு இல்லையே உனக்கு?
போடா வீடு வீடு
மண்டி சொல்லிக்குது தூக்கிட்டு வாங்க.
வீடு
பலன் தானே.
ம் அவ்வளோ விரும்புதான்.
போய் இருக்கா
பூ கவனம் பைக்.
இப்போ ஏறாம இருக்கக்கூடிய எவ்வளோ உதவியாக கிடக்குன்னு கேஷ் தூக்குறாக்கு நெஞ்சு கீழே நோவுது. சரி நான் வீடியோ வச்சு முடிச்சிட்டு போமே, இல்லாட்டி வீட்டை வச்சு முடிப்போமே முடிப்போமே.
என்ன வீட்டை வச்சு உங்க அம்மா முடிப்போம். பிள்ளைகள அறுவரைகளுக்கு கேட்போம். பிள்ளை வேலை செய்தவள் என்ன?
ஓ சரி என்ன வீட்டை வச்சு முடிப்போம். இது தலைமுடி வட்டி ஆச்சு. நஜராம நெஞ்சல் பக்கம் வாங்க, அப்படியே நெஞ்சல் பக்கம் வாங்க.
ஓ நீட்டாக வெட்டிக்கா துவா துண்டோட இல்லை நிற்கிறேன்.
பரவாயில்ல, சுட சுட வச்சு வாங்க. என்னங்க சொல்லாம்? ஓகே இப்போ தலைமுடியெல்லாம் வட்டி ஆச்சு. நஜராமண்ணா கீழே கொஞ்சம் காட்டுட்டேன்.
ஓ நீட்டாக வெட்டியா
தம்பி இப்போ வந்து உடுப்பு ஒன்றும் இல்லை நிற்கிறான். சரி பெருமையில நிற்கிற காட்டுருந்தாங்க. இப்போ குளிக்க போதான் கீழே காட்டுட்டேன் தம்பி.
வேண்டாம் வேண்டாம்.
சரி ஏறாமண்ணா என்ன ஜெயராமண்ணா நாங்கள் இதோட வீடியோ முடிப்போம் என்ன?
உழக்கிறீங்களே, நல்ல மாதிரி தான் என்ன நீங்கள்? ஓ முடிப்போம்.
ஓகே இவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ.
எல்லாம் வீடியோ சொல்லுவோம்.
இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ மண்டபம் சொத்தியா கிடக்குமே தம்பிக்கு என்ன கண்டா என்ன நடந்து?
எங்களுக்கும் அப்படித்தான் கிடக்குறாங்க.
ஓ சரி ஓகே இதோட வீடியோ முடிச்சுக்கொள்ள. சொன்னக்காரன் பெஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ.
உடனுக்குடன் வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.